Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்களில் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது நல்லது? வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். தங்களது நியாயமான பிரச்சனைகள் தீர திங்கட்கிழமை மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் இவ்வாறு 8 திங்கட்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வத்தின் கோபத்துக்கு ஆளானவர்கள், குலதெய்வ வழிபாட்டை மறந்தவர்கள், குலதெய்வத்தை அறியாமல் இருந்து அதனால் கஷ்டப்படுபவர்கள் அனைவருமே செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் 7 மணிக்குள் இவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி 8 செவ்வாய்க்கிழமைகளுக்கு தொடர்ந்து ஜீவ சமாதி வழிபாடு செய்ய வேண்டும். வேலைக்கு போய் கொண்டிருப்பவர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள், பொருளாதார முன்னேற்றம் அடைய விரும்புவோர் புதன்கிழமைகளில் மாலை 5 மணிக்கு மேல் 7 மணிக்குள் ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 8 புதன்கிழமைகளுக்கு செய்து வர நல்ல பொருளாதார தன்னிறைவை அடைய முடியும். தனது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தகுந்த குருவை தேடுபவர்கள் வியாழக்கிழமைகளில் மாலை 5 முதல் 7 மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி 8 வியாழக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண ரீதியான பிரச்சனைகள் இருப்போர், பண நெருக்கடியில் இருப்பவர்கள் அதிலிருந்து மீள வெள்ளிக்கிழமை மாலை 5 முதல் 7 மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண நெருக்கடி, தொழில் மந்தநிலை, குடும்ப பிரச்சனை என எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர விரும்புவோர் சனிக்கிழமை மாலை 5 முதல் 7 மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்து வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 8 சனிக்கிழமைகள் மட்டும் வழிபாடு செய்துவிட்டாலே போதுமானது. நீண்ட காலமாக வழக்குடன் போராடி கொண்டிருப்பவர்கள் ஞாயிறு மாலை 5 முதல் 7 மணிக்குள் ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 8 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு வழிபாடு செய்தால் போதுமானது. இந்த ஜீவசமாதி வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை அடியோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். முட்டை, முட்டை கலந்த கேக், பரோட்டா என மறைமுக அசைவ உணவுகளையும் தவிர்த்துவிட்டு இந்த ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். யார் எந்த ஊரில் இருக்கிறார்களோ அந்த ஊரில் இருக்கும் ஏதாவது ஒரு ஜீவ சமாதியில் இந்த வழிபாடுகளை முடிக்கலாம். துக்கம், பிறப்பு முதலியவற்றால் தொடர்ந்து 8 வாரங்கள் செய்ய முடியாவிட்டாலும் விட்டு விட்டு செய்தாலும் போதுமானது. அதே சமயம் 8 வாரத்துக்கு மேல் இந்த ஜீவ சமாதி வழிபாடுகளை பின்பற்றக்கூடாது. நாம் நமது வீட்டில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை ஜபித்தால் 10 முறை ஜபித்தமைக்கான பலன்கள் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.